கூட்டுப்பட்டாவில் இருந்து தனிப்பட்டா வாங்குறது எப்படி, அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, கூட்டுப்பட்டாலேருந்து தனிப்பட்டா வாங்குறதுக்கு நம்ம எங்கே போய் பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் நியூஸ் பாருங்கள். நீங்கள் வந்துட்டு கூட்டுப்பட்டாவில் ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு நிலத்துக்கு சொந்தக்காரங்களாக இருக்கீங்க, அதுலேருந்து ஒருத்தருக்கு மட்டும் தனிப்பட்டா வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு பத்திரப்பதிவு துறையில் வந்து அப்ளை பண்ணி பாகப்பிரிவினை பத்திரம் வந்து ரெடி பண்ணணுங்க. ஏன்னா அதில் தான் வந்துட்டு யார் யாருக்கு எந்தெந்த இடம் சொந்தம் அப்படின்னு இருக்கும். கூட்டுப்பட்டாலேருந்து தனிப்பட்டாவை மாற்றுறதுக்கு பாகப்பிரிவினை பத்திரம் வந்து ரொம்பவே முக்கியம். அதுக்கப்புறம் விஏஓ ஆஃபீஸில் இருக்கிற சர்வேயர்கிட்ட சொல்லிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட நிலத்தை அளந்து ஒரு எஃப்எம்பி மேப் வந்து ரெடி பண்ணிக்கணுங்க. ஸோ அதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டுமே ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு வருவாய்த்துறை ஆஃபீஸ் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு நீங்கள் வந்து பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தாங்க வந்துட்டு கூட்டுப்பட்டாலேருந்து தனிப்பட்டாவாக வந்து மாற்ற முடியும்.